வணக்கம். sabarimalai ஐயப்ப சுவாமிகள் கோவிலுக்கு பெண்களை அனுமதிக்கணும்னு சொல்லி ஒரு தரப்பினரும், அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி மற்றொரு தரப்பினரும் இங்க வலியுறுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பெண்கள் ஐயப்ப சுவாமிகள் கோவிலுக்கு போறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா நம்ம ஊர்ல கோவில் கட்டணும் அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர்கள் சாதாரணமா கட்டுறது கிடையாதுங்க. ஒரு கோவில் ஆகம விதிப்படி எந்த இடத்துல இருக்கணும், எந்த திசையில இருக்கணும், அந்த இடத்துல காந்த ஈர்ப்பு விசை இருக்குதான்னு சொல்லி பல சோதனைகளுக்கு அப்புறம் தான் கோவிலே கட்டுறாங்க. அப்படி கட்டுனதுக்கு அப்புறம் அங்க வரக்கூடிய பக்தர்கள் வேண்டுனது நிறைவேறணுங்கிறதுக்காக அங்க பல மந்திரங்களை சொல்லிதான் குடமுழுக்குவே நடத்துறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த கோவில்ல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணமும் அங்க இருக்கக்கூடிய அந்த கோவில் மணி ஓசையும் நம்மளுடைய மனசை ரொம்பவே லேசாகவும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடவும் வச்சிருக்குங்க. இந்த சூழ்நிலையில பெண்கள் மாதவிடாய் நேரத்துல கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, மாதவிடாய் நேரத்துல பெண்களுடைய கர்ப்பப்பையிலிருந்து வரக்கூடிய அந்த புரோஸ்டோகிளாண்டின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் வந்து வெளிப்படுத்துமா. அப்ப என்ன ஆகும்னா, நம்ம கோவிலுக்கு போகும்போது அந்த எதிர்மறை சக்திகளை நம்ம நம்ம கிட்ட ஈர்க்குமா. சோ இந்த மாதிரி நேரத்துல பெண்களுடைய கர்ப்பப்பை குழந்தையை சுமக்கக்கூடிய அளவிற்கு இருக்காது. அந்த குழந்தையை சுமக்கக்கூடிய அந்த திறமையை இழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெண்கள் மாதவிடாய் நேரத்துல கோவிலுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்க, இது கோவிலுக்கு போக கூடாது, ஆனா ஐயப்ப சுவாமிகள் கோவிலுக்கு ஏன் போக கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நம்மளுடைய ஆண்கள் எல்லாருமே சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு போறாங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்துதான் கோவிலுக்கு போவாங்க. இந்த மாதிரி நேரத்துல மது, மாது, அதுக்கப்புறம் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் அவங்க பேசக்கூடிய பேச்சுல இருந்து அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து சரியான நேரத்துல குளிக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே ஒரு நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க நாற்பத்தி எட்டு நாளைக்கு. ஆனா மன ரீதியா என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நாம தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்யும் பொழுது அதுவே நம்மளுடைய வழக்கமா மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நம்ம நல்ல பழக்கங்களை கடைபிடிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய உந்துதல் சக்தின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஐயப்ப சுவாமிகளை தரிசிப்பதற்கான ஒரு மிகச்சிறந்த வழி, ஒரு ஒழுக்கமான ஒரு முறையில நம்ம ஐயப்ப சுவாமிகளை தரிசிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் நம்ம எடுத்துக்கலாங்க. சோ இந்த மாதிரி நாம வந்து கடைபிடித்து விரதம் இருந்து நம்ம ஐயப்ப சுவாமிகளை வந்து ஆண்கள் போய் பார்க்கும் பொழுது அவங்களுடைய ஆண்மை சக்தி, அவங்களுடைய ஆன்மா இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெண்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதுங்க. ஏன்னா இருபத்தி எட்டு நாளைக்கு ஒரு முறை பெண்களுக்கு மாதவிடாய் வருவதனால பெண்கள் விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த படிக்கட்டு பதினெட்டு படி இருக்கு பாத்தீங்களா, ஐயப்ப சுவாமிகளை தரிசிக்க போற அந்த நேரத்துல நம்மளுடைய உடம்புல இருந்து மாதவிடாய் எந்த நேரத்துல வேணாலும் வெளியேறக்கூடிய நேரம் இருக்கிறதுனால நம்ம எப்ப அந்த நேரத்துல நம்மளுக்கு வெளியேறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்மளுடைய மனசுல ஐயோ நம்ம வந்து மாதவிடாய் ஆயிட்டோமே அப்படின்னு நினைச்சாலே போதுங்க, நம்மளுடைய மனசும் நம்மளுடைய உடலும் ஒரு நிலையோட இருக்காதுங்க. இந்த நேரத்துல நம்ம என்னதான் விரதம் இருந்து போனாலும் அதற்கான பலனே கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இப்படி படியேறி போகக்கூடிய அளவுக்கு பெண்களுடைய அந்த தம் நம்மளுடைய உடம்புல அந்த சக்தி கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் பத்து வயசுக்கு உள்ள பெண்களும் ஐம்பதுக்கு வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் மாலை போட்டுட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது அறிவியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியா இருந்தாலும் சரிங்க, நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி இதை நம்பாதவங்க கோயிலுக்கு போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. அதனால இது வந்து sabarimalai ஐயப்ப சுவாமிகள் கோவிலுக்கு பெண்கள் ஏன் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டர், ஒரு பெண், அவங்க வந்து அமெரிக்காவில போய் அங்கிருந்து ஒரு தெளிவான விளக்கத்தை டாக்டர் நிஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.